ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தாங்க பார்க்க போகிறோம். நம்ம summerholidays விட்டதும் விட்டாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம போன இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் தாங்க போயிருந்தோம். குழந்தையா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அவங்க வந்து ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரி அங்கே ஃபஸ்ட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நோம்பியும் சாட்டியிருந்தாங்க. அதனால் நான், பிரஜை, ஹஸ்பண்ட், அதே மாதிரி என்னோடய மாமா பொண்ணு எல்லாருமே வந்து அங்கே கிளம்பியாச்சுங்க. கோட்டூர்லேருந்து பார்த்தீங்கன்னா சேலத்துக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 4.5 ஹவர்ஸ் ஆயிருங்க. போகிற வழியில் இடையில ஒரே இடத்துல மட்டும்தான் இந்த டீ காஃபிக்காக ஸ்டாப் பண்ணுவோம். அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருக்காணி அம்மாள் தாங்க. இந்த கடை வந்து சின்ன கடையாக இருக்கும்போது இருந்தே வந்து நாங்கள் அடிக்கடி இங்கே தான் வந்துட்டுருக்கோங்க. சேலம் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வராமல் போக மாட்டோம். நம்ம சாப்பிட்ணுன்னு நினைக்கிற எல்லா ஐட்டமுமே இருக்குங்க. அதே மாதிரி இந்த டைம் வரும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்ச தட்டு வடை தான் இருந்துச்சு. அது ஒரு பிளேட் வந்து வாங்கியாச்சுங்க. பிரஜிக்கும் பிருந்தாக்கும் பார்த்திங்க அப்படின்னா அவங்க மேகி நூடுல்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நம்ம கிளம்புனது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 மணிக்கு கிளம்பிட்டோம். நம்ம போய் சேர்றதுக்கு மணி 11 மணி ஆயிடுச்சு. போகிற வழியில் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாமே பார்த்துட்டு போகிறதுக்கு டைம் ஆகிடுச்சு. அவங்களுக்கு வந்து பசி ஆகிடுச்சுங்க. அங்கே தான் வந்து மேகி நூடுல்ஸ் சொல்லி அவங்க சுட சுட சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா வீட்டில் வந்து எங்களுக்கு மஷ்ரூம் பிரியாணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதையும் சாப்பிட்றதுக்கு போகணும். அதனால் பார்த்திங்கன்னா லைட்டாக எல்லாருமே சாப்பிட்டாச்சுங்க. நாங்கள் போகிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு 11 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. ஆனால் அது வரைக்கும் வந்து ஆதிராவும் நிலனும் தூங்காமல் எங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்க கூட கொஞ்ச நேரம் போய் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டே அடுத்த நாள் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. காலையிலேயே பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஓமலூர் மார்க்கெட்டுக்கு போய் நிறைய காய்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா நோம்பு சாட்டியிருக்காங்க அப்படிங்கிறனால ஒரு வாரம் வந்து நான்வெஜ் எதுவுமே செய்ய முடியாது. வெஜிடபிள்ஸ் தான் நிறைய தேவைப்படும். அங்கேயும் பார்த்திங்கன்னா கொழுந்தியா வீட்டில் வந்து ஜாயின்ட் ஃபேமிலி தாங்க. ஒரு 15-20 பேர் இருப்போம். அதனால் நிறைய தேவைப்படும் அப்படிங்கிறதுனால மொத்தமாக போய் காய்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். ஒரு வாரத்துக்கு வந்து போய் வாங்க வேண்டியது இருக்காதுங்க. ஏன்னா சம்மர் சீசன் தொடங்கியாச்சு. ஸோ வாட்டர் மெலன் கண்டிப்பாக வேணும். வாட்டர் மெலனும் வாங்கிட்டு வந்துட்டாரு. நீர் காய்கறி மாதிரி எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அக்கா பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஹேர் பேக் போட்டு விட்றேன்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை தலையிலேருந்து கருவேப்பிலை, வேப்பந்தலை அது இதுன்னு அரைச்சி எல்லாத்துக்கும் போட்டு விட்டுட்டாங்க. அது போட்டோன்னே பார்த்திங்கன்னா அவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சுங்க தலையே. எல்லாமே நாங்களாம் போட்டுட்டு அதெல்லாம் வச்சு தலையில் விளையாண்டுட்டு இருந்தோம். குட்டீஸ்கெல்லாம் ஒரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா ஜாலியாக விளையாண்டுருக்காங்க. இவன் பார்த்திங்க அப்படின்னா நிலன், இது வந்து என்னோடய தம்பி பையன்தான். சரியான லூட்டிங்க. கூட எல்லாத்துக்கூடயும் சரிக்கு சமமாக வாய் பேசிட்டு அவன் பாட்டுக்கு விளையாண்டுட்டே இருப்பான். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரமாக நம்ம அங்கே இருந்ததில் சின்ன சின்ன மெமரிஸ் மட்டும்தாங்க உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அவன் எப்போ பார்த்தாலும் ஜாலியாக விளையாண்டுருக்கான். நாங்களும் வந்து ஹேர் பேக்கெல்லாம் வச்சு குளிச்சு வச்சுங்க. அவங்களுக்கு வந்து தெலுங்கு வருடப்பிறப்பு வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா அம்மா வந்து ஒப்பிட்டு தான் செஞ்சிட்ருக்காங்க. ஒருத்தங்க வடை போட்டுட்ருக்காங்க. ஒரு 3 விதமான குழம்பு, 2 விதமான பொரியல், கூடவே ரசம், ஸ்வீட்டு, காரம் அந்த மாதிரி எல்லாமே செஞ்சு படப்பு போட்டு தெலுங்கு வருடப்பிறப்பு அன்னைக்கு வந்து சாமி கும்பிட்டு எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் எல்லாம் வடை சுட்டுட்ருக்காங்க, ஒரு பக்கம் வந்து ஒப்பிட்டு தேய்ச்சிட்ருக்காங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லோரும் ஒவ்வொரு வேலையாக செய்கிறதுனால பார்த்திங்கன்னா அது ஜாயின்ட் ஃபேமிலிங்கிறது இதில் தாங்க. எல்லோரும் ஒவ்வொரு வேலையாக செய்கிறதுனால பெருசாக வந்து எந்த வேலையும் இருக்கிற மாதிரி கஷ்டமே தெரியாது. அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேலை தெரியுமோ அதெல்லாமே அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒப்பிட்டு வந்து அவங்க போட்டுகிட்டே இருந்தாங்க. சாமி கும்பிட்றதுக்கு தனியாக எடுத்து வச்சதோடு சரி. அதுக்கப்புறம் வந்து எப்படி தான் தீர்ந்துச்சுன்னு தெரியல. ஆக்சுவலி மாவு பார்த்திங்கன்னா 1 கிலோவுக்கு மேலே தான் போட்டு அவங்க செஞ்சுருந்தாங்க.
எவ்வளோ சீக்கிரம் தீர்ந்துச்சு அப்படிங்கிறதே தெரியலைங்க. அன்றைக்கி ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை பூசணிக்காய் தயிரில் போட்டு ஒன்று செஞ்சுருந்தாங்க, பச்சடி மாதிரி. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வெங்காயம் மேலே தாளித்து கொட்டி வெள்ளை பூசணிக்காயை வேக வச்சு அதில் போட்டு பண்ணியிருந்தாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு நாள் முடிஞ்சிருச்சு. நோம்பியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நோம்பிலேயே வந்து புதன்கிழமை வந்து கெடா விருந்துங்க. அன்றைக்கி வந்து கோயிலில் வந்து நாங்கள் எதுவும் கெடா வெட்டல, பட் வீட்டில் வந்து நான்வெஜ் எடுத்துட்டோம். அன்றைக்கி வந்து குழந்தைய பார்த்தீங்க அப்படின்னா சோம்பேறி சிக்கன் தான் செஞ்சாங்க. அது வந்து உண்மையாகவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபுல் வீடியோ நான் எடுக்கலை, பட் என்னென்ன ஆட் பண்ணி போட்டாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நான் பார்த்துருந்தேங்க. ஃபஸ்ட்டு சிக்கன் மசாலா, கலருக்கு வந்து காஷ்மீரி மசாலா, அது இல்லாமல் பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுட்டாங்க. இஞ்சி பூண்டு பட்டை சோம்பு அதெல்லாமே அரைச்சி அதையும் அது கூட சேர்த்திட்டாங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது உப்பு எல்லாமே வந்து அதில் சேர்த்தி கலந்து எடுத்து வச்சிடுறாங்க. ஒரு 1/2 அன் ஹவர் வந்து அதிலேயே நல்லா ஊறினதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் மட்டும் சேர்த்து இதை அப்படியே உள்ளே போட்டுறாங்க. சிக்கன் வேகிற வரைக்கும் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் டைம் எடுத்துக்கும். வெந்துருச்சு அப்படின்னா சூப்பரான வந்து சோம்பேறி சிக்கன் ரெடி ஆகிடுச்சுங்க. சோம்பேறி சிக்கன் மட்டும் இல்லாமல் என்னோடய தம்பி ஒய்ஃபெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இதே ஸ்டைலில் வந்து மஷ்ரூமும் போட்டிருந்தாங்க. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா தயிரும் சேர்த்திக்கிறாங்க. கொஞ்சம் புளிச்ச தயிராக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. அவங்க கொஞ்சம் புளிச்ச தயிர் தான் சேர்த்திருந்தாங்க. பட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஒன்று எண்ணெயில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு சோம்பேறி சிக்கன் வந்து ரெடி ஆயிருங்க. அன்றைக்கி வந்து பிரியாணி தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பிரியாணி கூட இந்த சிக்கனும் ரெடி பண்ணிட்டாங்க. பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோம்பேறி சிக்கன் வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. அதே மாதிரி பிகினர்ஸும் வந்து இந்த சோம்பேறி சிக்கனை வந்து ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து செய்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுங்க. சோம்பேறித்தனத்துக்கு செய்கிறதுனால தான் சோம்பேறி சிக்கன் நினைக்கிறேங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங்க்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு தான் போயிருந்தோம். இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா பசங்கள்லாம் ஒரு பக்கம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி வந்து ஒரு பக்கம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறக்கே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம ஊரில் எப்படி வள்ளி கும்மி அந்த மாதிரி அடிக்கிறாங்களோ அங்கே வந்து இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நைட்டு வந்து ஒரு 8 மணி 9 மணிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாடக கம்பெனி மூலமாக வந்து நாடகம் தான் நடத்தியிருந்தாங்க. அந்த நாடகமெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஊரில் இருக்கிறவங்க மட்டும்தான் நடிச்சிருந்தாங்க. வாழ்க்கை சக்கரம் அப்படிங்கிற ஒரு நாடகம் தாங்க. அந்த மண்ணில் உட்காந்துட்டு நம்ம கொண்டு போன பாய் இல்லைன்னா தார்பாய் ஏதாவது விரிச்சிட்டு அங்கேயே கொடுக்குற ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச பசங்க, தெரிஞ்ச பொண்ணுங்க அவங்க டான்ஸ் ஆடுறப்போ வந்து நம்ம ஊர்லேயே வந்து அவங்க நடிக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்மளுக்கு பார்க்குறக்கு நல்லா இருக்கும் இல்லைங்களா. ஆக்சுவலாக ஒரு 12 மணி ஆகிடுச்சிங்க. நாங்கள் 8:30 மணிக்கு போனது 12 மணி வரைக்கும் அந்த ப்ரோக்ராம் போயிட்டே இருந்துச்சு. அதெல்லாமே பார்க்குறக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. இவ்வளோ கூட்டம் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு வந்து இந்த மாதிரி போய் பார்க்குறது இதுதான் ஃபஸ்ட் டைம்ங்க. சூப்பராக இருந்துச்சு.
அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் நீர். மஞ்சள் நீர்னால் சொல்லவே வேணாங்க. குட்டீஸ்லேருந்து 5 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் இருக்கிற எல்லாருமே வந்து ஜாலியாக விளையாடுவாங்க. அங்கே எல்லாம் வந்து தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. நீ அவங்க மேலே பூசு இவங்க மேலே பூசுன்னு சொல்லிட்டு வெறும் மஞ்சள் பவுட்ரு மட்டும் இல்லைங்க, முட்டையிலேருந்து என்னென்னமோ முட்டை இங்கு என்னென்னவோ கலர் பொடியெல்லாம் வந்து அடித்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் ஒரு சின்ன குழந்தைகளையும் கூட மிச்சம் வைக்கலைங்க. எல்லாரும் அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்குறக்கே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் நம்ம சொந்த ஊரில் நம்ம சாமிக்கு நடக்கிற திருவிழாவில் கலந்துக்கிட்டு ஒவ்வொரு பூஜையிலையும் கலந்துக்கிட்டு ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் நம்ம செலிப்ரேட் பண்ணுறதே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. தம்பி பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் தான் வந்து ஒர்க் பண்ணுற. அப்படி இருந்தாலும் வந்து அவங்க ஊர் நோம்பி அப்படிங்கும்போது முன்னத்தினாலே எல்லோரும் வந்துடுவாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே வந்து நான் இவ்வளோ சம்பளம் வாங்குறேன், நீ அவ்வளோ சம்பளம் வாங்குறேன், நான் அங்கே வேலை செய்கிறேன் இங்கே வேலை செய்கிறேங்கிற பந்தாலாம் கிடையாதுங்க. எல்லாம் நம்ம ஊர் நம்ம பசங்க அப்படிங்கிற மாதிரி தான். என் ஹஸ்பண்டும் வந்து மாட்டிட்டார். ஏன்னா அங்கே இருக்கிற பசங்களுக்கு வந்து இவர் மச்சான் முறை மாமா முறை ஆகணும். அதனால் இவரையும் மிச்சம் வைக்கலைங்க. பிடிச்சி எல்லோரும் பிடிச்சி இவரை விளையாட்டு பண்ணி எல்லாம் மஞ்சளெல்லாம் பூசி விட்டுட்டாங்க. இத்தனோடு குழந்தைகள்லேருந்து மிச்சம் இல்லைங்க. இந்த மாதிரி தான் வந்து டே போயிட்டுருக்கு. நைட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா சமைச்சு ஒரு அத்தனை பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதே வந்து சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி உட்காந்து எல்லாம் வெளியில் உட்காந்து சாப்பிட்றது, ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது அப்படிங்கிறது இந்த காலத்தில் யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயங்க. ஒரு 2 பேர் இருந்தாலும் 3 பேர் இருந்தாலும் ஆளுக்கு ஒரு நேரத்தில் சாப்பிடுவாங்க. பட் நாங்கள்லாம் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா செஞ்சு எல்லோரும் ஒன்றா உட்காந்து தான் தோசையே சுட்டாலும் எல்லோரும் அங்கே ஒன்றா உட்காந்து ஒருத்தர் சுட்டுட்டே இருந்தாங்கன்னா சாப்பிட்டுட்டே இருப்போம். இந்த மாதிரி ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளும் இதே மாதிரி பார்த்து பழகி ஜாயின்ட் ஃபேமிலினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்களுக்கும் சந்தோஷமாகவும் அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி அடுத்த நாளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜாலியாக இருக்கிற குழந்தைங்க எல்லாம் செட்டு சேர்ந்து எல்லாம் விளையாண்டுட்டே இருந்தாங்க. நல்லா அடிக்கிற வெயிலுக்கு எல்லோரும் போர்ட்டிக்கோவில் தான் உட்காந்து 2 ஃபேனையும் போட்டு விட்டுட்டு அவங்க விளையாடுற விளையாட்டை, அது ஸ்கூல் வேறு லீவ் விட்டுட்டாங்க, என்ன விளையாடுறதுன்னு இல்லாமல் எல்லா விளையாட்டும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஈவினிங்க்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த காலையில் அடித்த வெயிலுக்கு ஈவினிங் பெஞ்ச மழைக்கு கிளைமேட்டே வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இருந்த ஒரு வாரம் வந்து எப்படி போச்சுன்னே தெரில, அவ்வளோ சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. அங்கே வந்து சித்திரக்கனி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு மதியம் வந்து நான்வெஜ் எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சுங்க. ஏன்னா அப்பா வந்து வேணுங்கிறது வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. வீட்லேயே இருந்து வந்து என்னென்ன சாப்பிடணுமோ நீங்கள் எல்லாமே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுவார். காலையில் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா மீன், மட்டன், சிக்கன் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அண்ணி வந்து வெளியில் பார்த்திங்க அப்படின்னா தோசைக்கல்லை வச்சு 2 கல்லையும் வச்சு மீன் பொரித்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்காங்க. உள்ளே பார்த்திங்கன்னா அத்தையும் அக்காவும் வந்து biryani, chicken gravy, mutton gravy அந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பாஸ்மதி ரைஸ் போட்டு வந்து மட்டன் பிரியாணி பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. எப்போவுமே வந்து அத்தை செய்கிற பிரியாணி வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அன்றைக்கும் வந்து அதே மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாம் வெளியில் உட்காந்து மீன் வேணுங்கிற அளவுக்கு அவங்க சாப்பிட்டனால மதியம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க.
அத்தை செய்கிற மட்டன் பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அக்கா செய்கிற மட்டன் குழம்பு, கிரேவி, ஆனியனெல்லாம் நிறைய போட்டு செய்வாங்க. அதெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு வாரம் எப்படி போச்சுன்னே தெரில. சித்திரக்கனிக்கு அடுத்த நாள் வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பியாச்சுங்க. வர வழியில் அடிக்கிற வெயிலுக்கு வந்து நொங்கு வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நொங்கு வாங்குறதுக்கு தான் வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நொங்கு வந்து அவங்க உள்ளே இருக்கிறது மட்டும் அந்த முழுசாக இருக்கிற மாதிரி எடுத்து தருவாங்க இல்லைங்களா, கையில் வச்சு சாப்பிட்ற மாதிரி, அந்த மாதிரி அவங்க எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து அந்த கையில் நோண்டி உறிஞ்சு குடிக்கிறதுனா ரொம்பவே பிடிக்குங்க. கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். முதல்ல அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா மேலே மரம் ஏறி போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா ட்ரெஸ் எல்லாம் ஒழுக்கிட்டு வாயெல்லாம் தொடச்சிக்கிட்டே வந்து நம்ம உறிஞ்சி உறிஞ்சி குடிப்போம். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அந்த மாதிரி குடிக்காமல் டீசெண்டாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறக்காக நொங்கு வந்து அவங்க வெட்டி தருவாங்க, நம்ம சாப்பிடுவோம். நொங்கு வந்து நல்ல சீசன் அப்படிங்கிறனால கொஞ்சம் தான் இருந்துச்சுங்க. மதியமே வந்து நிறைய நொங்கு முடிஞ்சிருச்சு. நொங்கு வந்து அந்த அளவுக்கு வந்து உடம்புக்கும் நல்லது, ரொம்ப கூலிங்காக இருக்குங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே ஒரு கோவில் இருந்துச்சு, அங்கேயும் போயிட்டு ரிட்டன் வந்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு நோம்பி சாட்டியிருக்காங்க, அதுக்கு வரணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் சீக்கிரமாக வந்து வீடு வந்து சேர்ந்தாச்சுங்க. இந்த ஒரு வாரம் ஒரு 10 நாள் வந்து எப்படி அங்கே போச்சு அப்படிங்கிறதே தெரில. அவ்வளோ ஜாலியாக வந்து எல்லோரும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரிட்டன் வரதுக்கு பார்த்திங்கன்னா மனசே இல்லை, பட் வந்து ஊருக்கு வரணும் அப்படிங்கிறக்காக வந்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.